ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சி அடுத்த ஒரு வருடத்தில் கோடீஸ்வரர் ஆகக்கூடியது இந்த ராசி. பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவான் முழு முதல் சுபர், அவர் வந்து தனாகாரகன்னு சொல்லப்படுது. அப்போ இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாவது மாதம் பயிற்சி ஆகிறாரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. அடுத்த ஒரு ஆண்டு காலத்தில் இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய யோகமான கோட்டீஸ்வர யோகத்தை அடைய இருக்காங்க. அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சரியான கிரகநிலை, குருவின் தொடர்பு, தசாபுக்தி ஏற்பட்டால் அவர்கள் அடுத்த ஓர் ஆ ஓர் ஆண்டில் நிச்சயமாக வந்து ஒரு கோடீஸ்வரர் ஆவதற்கு உறுதியான ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த நேரம் என்றது ஒத்துழைப்பாக இருக்கும் அப்படி சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா இவங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலும் குருவின் தொடர்பு ஒன்று தசா அல்லது புக்தி இல்லை அந்தரம் சூட்சம்னு சொல்லிட்டு பல ரீதி இருக்குது. அந்த முறைகளில் ஏதேனும் ஒன்று அவர்களுக்கு நடந்து அந்த டைமிங் ஜனன கால ஜாதகத்திலும் நல்ல விதத்தில் இப்போ இருக்குது அப்படின்னா, இப்போ கோச்சாரம் அவர்களுக்கு ஒத்துழைத்து அந்த ஓராண்டு காலகட்டத்தில் அவர்கள் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஆவதற்கான அந்த வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான வழிவகைகளையும் நிச்சயமாக அமைச்சு கொடுக்கும். அந்த அதிர்ஷ்டம் இவர்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் அவர்களுக்கு யோகமானது முழுமையாக வேலை செய்யும். அதனால் வந்து அவர்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதியாக இருக்கும். சரிங்களா? சரி, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சினால் இந்த உபரீத ராஜயோகம் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசி, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனாதிபதி, அதாவது தனஸ்தானத்தில் தனத்திற்கு காரகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரு நகர்றதுனால நிச்சயம் நல்ல தனவரவு ஏற்படும். அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வலுப்பெறதுனால நிச்சயமாக அந்த கோடீஸ்வர யோகம் இந்த மேஷ ராசிக்கு உண்டு. வேலை தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலையையும் மதிப்பு மரியாதை கௌரவம் செல்வாக்கு புகழ் என மிக உயர்ந்த கட்டத்தை அடையும் அமைப்பு மேஷராசிக்கு உண்டு. அடுத்ததாக வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கும் இந்த யோகம் என்பது முழுமையான பலன் தரும். யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சி கட்டாயமாக உண்டு. இவர்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டம் இவர்களுக்கு துணை நிற்கும். சிம்ம ராசிக்கு சிறப்பான முன்னேற்றங்கள், பொருளாதார ரீதியில் நல்ல உயர்ந்த நிலையை அடைவாங்க. செல்வாக்கு, கௌரவம், பொருளாதாரம், தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது, வேலை தொழில் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் வீடு வாகனம் வண்டி வாசல் சொத்து சுகம் அமைவதுன்னு நல்ல ஒரு செட்டில்டான ஒரு லைஃப் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய யோகம் தாங்க. விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு இது ஒரு விபரீத ராஜயோகம்னே சொல்லலாம். அது அவர்களுக்கு கோடி நன்மைகளையும் ஏற்றங்களையும் அவர்களுடைய கஷ்டத்திலிருந்து நிவர்த்தியே அவர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா தன் கையே தனக்குதவின்னு வாழக்கூடிய விருச்சகம் தன்னுடைய கஷ்டம் குறைந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இவர்களுக்கு இது ஒரு நல்ல யோகம் தரும் காலமாகவே இருக்கும். அடுத்ததாக வந்து மகர ராசிக்கு அதீத யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக வந்து உண்டுங்க.
பொருளாதார மாற்றங்கள் மட்டுமின்றி அவர்களுடைய வாழ்வியலில் முன்னேற்றத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சரியான சந்தர்ப்பம், சரியான நேரமே இது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சியினால் ரூபாய் ஒன்றாக இருந்தாலும் அது பல மடங்கு நூறு ரூபாயாய் மாறி வருவது, அந்த மாதிரி இவர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் பல மடங்கு பெருகுவது, பல மடங்கு நன்மைகளை தரக்கூடியது. ராஜயோகம், பொருளாதார மாற்றம், அதிர்ஷ்டம் இருக்கும். இவங்க தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க, முயற்சியில் வெற்றி பெறுவாங்க, முன்னேற்றங்கள் இருக்கும், செல்வாக்கு, கௌரவம், பொருளாதாரம், பொருளாதார முன்னேற்றம் என பல நிலைகளில் யோகம் இவர்களுக்கு வேலை செய்யும். அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலகட்டத்தில் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான அந்த யோகத்திற்குரிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கிங்க, தவற விட்டுறாதீங்க. உங்களுடைய வாழ்வியல், உங்களுடைய முன்னேற்றம் உங்களுடைய முயற்சியின் மூலம் அது நடக்கும். அதற்கு சரியான வாய்ப்புகள் அமைத்து தரப்படும். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்வியலில் முன்னேற பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.